அரபு நாட்டு 1001 கதை மாதிரி நம்ம கிச்சனில் வேலை பார்க்க பூந்தா ஒரு ஒரு டிப்ஸையும் ஒரு நாளைக்கு 1000 டிப்ஸு கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த இட்லி தட்டில் கீத்தட்டில் தண்ணி ஏறிடுது. இதுக்கு இட்லி தட்டை வைக்கும் போதே கீழே ஒரு கலவடை மாதிரி வச்சு அதுக்கு மேலே நம்ம இட்லி ஊற்றி நம்ம தட்டை வச்சிட்டோம்னாக்கா ஒரு தட்டில் கூட நமக்கு தண்ணி ஏறாது, இட்லியும் நமக்கு வேஸ்ட் ஆகாது. இப்போ பாருங்கள், அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு இட்லி தட்டில் கொஞ்சம் கூட தண்ணி ஏறாமல் இருக்குது. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், தட்டில் கூட கொஞ்சம் கூட இட்லி ஒட்டாது. அந்த அளவுக்கு சூப்பரான இட்லி நமக்கு ரெடி ஆகிடும். இட்லி சாப்பிட்டோம்னாக்கா 4 இட்லி சாப்பிட்டாலும் சும்மா நச்சுன்னு சாப்பிட்ணும், அந்த மாதிரியான ஒரு டேஸ்ட்டில் இருக்குன்னு. 4 இட்லினா ஒவ்வொரு இட்லியும் நம்ம போந்தா கோழி மாதிரி உருண்டை உருண்டையாக இருக்கக்கூடாது. நம்ம கண்ணுக்கு தான் எண்ணிக்கைக்கு 4ஆக இருக்கும். நம்ம 2 இட்லி ஊற்றுற மாவை இதை 4ஆக ஊற்றி நம்ம எடுத்து வைப்போம் இந்த இட்லி குக்கரில். இப்போ இதுக்கு சும்மா சூப்பராக அப்படியே இட்லிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சட்னி, அதுவும் தேங்காய் வைக்காமல் நம்ம இந்த சட்னி செய்ய போகிறோம். 5 மாதிரியான சட்னி நான் இதில் செஞ்சு காமிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நான் இதில் செய்ய போகிற 5 மாதிரி சட்னியுமே தாளிக்காத சட்னி தான். ஒன்லி வதக்கல் மட்டும்தான், நோ தாளிப்பு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வேர்க்கடலையை சும்மா கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையை சேர்த்து லேசாக வறுத்துக்கிறேன். அந்த தோல் உடுட்டும், நமக்கு கொஞ்சம் மொறு மொறுப்பாகவும் இருக்கும் நமக்கு. இப்போ ஒரே ஒரு குழிக்கரண்டி லேசாக அது 1 ஸ்பூன் அளவு தான் இருக்கும். அதில் எண்ணெயை ஊற்றிட்டு காரத்துக்கு தகுந்தது மாதிரி காஞ்ச மிளகாவை போட்டிருக்கிறேன். நீங்கள் இன்னும் காரம் அதிகமாக தேவைப்பட்டுச்சுனாக்கா நீங்கள் இன்னும் கூட சேர்த்துக்கங்க. இப்போ நான் செய்ய போகிற எல்லா சட்னியுமே ரெண்டே ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சும்மா நச்சுன்னு இந்த சட்னி எல்லாமே இருக்கும். இப்போ 4 மிளகாவை லேசாக அது பொரிஞ்சி வர்ற வரைக்கும் வறுத்துக்கங்க. இதுக்கப்புறம் நான் ஒரு 2 தக்காளியை வெட்டி வச்சுருக்கிறேன். 2 தக்காளியும் மீடியம் சைஸில் உள்ளது தான், ரொம்ப பெரிய சைஸ் தக்காளி கிடையாது. இப்போ இந்த தக்காளியும் நல்லா இந்த எண்ணெயில் வதக்கிக்குவோம். பாதி அளவுலாம் இல்லை, நல்லா உங்களுக்கு கனிஞ்சி வர்ற அளவுக்கு நம்ம வதக்கிக்குவோம். ஏன்னாக்கா மறுபடியும் நம்ம இதை தாளிக்க போகிறது கிடையாது, ஒன்லி வதக்கல் மட்டும்தான் அப்படிங்கிறதுனால. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு சாஃப்டாக அப்படி பொச பொசன்னு வதங்கி வரணும். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற நிலக்கடலையை தோலெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ இதில் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு சும்மா இது ரெண்டே ரெண்டு கிண்டு மட்டும் கிண்டிட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு மூடி வச்சுருவோம். இதுக்கு வெங்காயமும் சேர்க்க போகிறது கிடையாது, பூண்டும் சேர்க்க போகிறது கிடையாது. இதில் கருவேப்பிள்ளையை நம்ம தாளிக்கிறதுக்கு பதிலாக இப்போ இதிலேயே போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. சூப்பரான சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்ததாக தோசை. நல்ல சாஃப்டாக தோசையை சுட்டு வச்சுட்டு இது கூட 2 மாதிரி நம்ம தொட்டுக்க வச்சுட்டு சாப்பிட்டுக்கலாம். சட்னி ஒன்று ஒரு பொடி மாதிரி செஞ்சேன், அதுவுமே வதக்கல் மட்டும்தான் அந்த சட்னி. இப்போ இதில் கொஞ்சமாக இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் அதிகமாகவே ஊற்ற போகிறது கிடையாது. ஒரே ஒரு பூண்டை உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இது என்னோட மாமியாரோட ஃபேவரட். எப்போ தோசை சாப்பிட உக்காந்தாலும் சரி, அம்மியில் இதை மாதிரி லேசாக வதக்கிட்டு அதை அப்படியே நுணுக்கி கேட்பாங்க அவங்க. அது கூடவே சட்னியும் கொஞ்சம் வச்சுட்டு தோசைக்கு சாப்பிடுவாங்க. அது அவங்களோட பழக்கம். அதே மாதிரி இப்போ நானும் செஞ்சு காமிக்கிறேன். பூண்டு நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் கலர் மாறின உடனே அதை எடுத்துட்டு இப்போ நாலே நாலு காஞ்ச மிளகாய் அதையும் சேர்த்துக்குவோம். அதையும் சேர்த்து வதக்கி அதை எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மணக்க மணக்க இருக்கும். இது உங்களுக்கு நமக்கு பொடி மாதிரியும் இருக்கும், ஒரு சட்னி மாதிரியும் இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை மல்லிக்கீரை சேர்க்க வேணாம், கருவேப்பிலை மட்டுமே நமக்கு போதும். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் ஆறின பிறகு நம்ம அப்படியே அரைச்சி எடுத்துக்குவோம். நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணவும் மறக்காதீங்க. இப்போ நாலாவதாக அடுத்த சட்னி பார்க்கலாமா? இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு உளுந்து போட்டிருக்கேன். வெள்ளை உளுந்து, தோல் எடுத்த உளுந்து. அதையும் கொஞ்சம் லேசாக கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்குவோம். ரொம்ப செவந்து போயிட வேணாம், லேசாக வறுத்துக்குவோம். இப்போ இதில் மல்லிக்கீரை, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்குவோம். நம்ம இதில் புதினா சேர்க்க வேணாம், மல்லி மட்டும் சேர்த்தா போதும். கருவேப்பிலையும் மல்லியும் சேர்த்துருக்கிறேன். இதில் ஒரே ஒரு சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா உங்களுக்கு எல்லாமே நல்லா வதங்கி கண்ணாடி பதம் அப்படியே நல்லா சாஃப்டாக வர்ற வரைக்கும் வதங்கிக்குவோம். கடைசியாக இதில் உப்பு போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலே நம்ம வதக்க வேணாம். லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக ஒரு பாதி மூடி லெமனில் அதுலேயும் பாதி அளவு நான் புளிஞ்சு ஊற்றிருக்கேன். நான் செய்கிறது எல்லாமே இப்போ ரெண்டே ரெண்டு பேருக்கு அப்படிங்கிறதுனால ரொம்ப கம்மியான அளவில் செய்கிறேன், அவ்வளோதான். இது கொஞ்சம் சூடு ஆறின உடனே அரைச்சி எடுத்துகிட்டு சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்போ தோசை ஊற்றினாலும் இந்த மாதிரி சட்னிலாம் நம்ம செய்யும் போது ரொம்ப மெல்லீசாக ஊற்றாமல் எனக்கு கொஞ்சம் சாஃப்டாக மொத்தமாக ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இந்த பிள்ளைங்களுக்கு எப்போ தோசை சுட்டாலும் அப்படியே மொறு மொறுன்னு கண்ணாடி மாதிரி அப்படியே இருக்கணுங்கிறதுனால இப்படி சுட வேண்டியதாக இருக்குது. நான் சுட்டு சாப்பிடும் போது நல்லா சாஃப்டாக தான் நான் சுட்டு சாப்பிடுவேன். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டுமே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான டேஸ்ட்டு. இப்போ அடுத்ததாக இந்த சட்னி, இது பார்த்திங்கனாக்கா சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம எப்போதுமே குருமாவும் உருளைக்கிழங்கு கறி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவோம். இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு சட்னியை செஞ்சு இதை சாப்பிட்டோம்னாக்கா அப்படியே சாஃப்டாக சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். சப்பாத்தின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நல்ல உரப்பு புளிப்பாக கூடவே ஏதாவது சைட் டிஷ் இருந்துச்சுனாக்கா இன்னும் நம்ம அதிகமாக இன்னொரு சப்பாத்தி எடுத்து சாப்பிட்லாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா?
இப்போ இந்த மாதிரி ஒரே ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெயில் நான் இப்போ பீக்கங்காவும் வெங்காயமும் இதில் போட்டிருக்கேன். ஒரு பீக்கங்காய் கொஞ்சம் பெரிய சைஸ் பீக்கங்காவும் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்குறேன். மூணையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். பீக்கங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா சீக்கிரமாக வதங்கும். பீக்கங்காய் தோல் போட்டு தான் நீங்கள் இது வரைக்கும் சட்னி பண்ணியிருப்பீங்க. பீக்கங்காய் தோல் போட வேணாம், பீக்கங்காவே போட்டுக்குவோம். பீக்கங்காய் தோலை நம்ம வீட்டு வாசலில் வர்ற மாடு சாப்பிட்றோம். அதனால் அதுக்கு பீக்கங்காய் தோலை போட்டுட்டு பீக்கங்காவை மட்டும் நம்ம சட்னி செஞ்சு சாப்பிட்டுக்குவோம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக புளி எடுத்துருக்கிறேன். இப்போ எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்குவோம். கருவேப்பிலை, உப்பு இதெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு அரைச்சிருவோம். அவ்வளோதான், சூப்பராக நமக்கு சப்பாத்திக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு.
சிம்பிளான இந்த சட்னி பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட மறக்காதீங்க. வாங்க இப்போ அடுத்தது லாஸ்ட்டாக இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க, இப்படி ஒரு சட்னி சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக அந்த சட்னி பண்ணிடலாம். இப்போ இதில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவு நான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ இதுக்கு காரத்துக்கு தகுந்தது மாதிரி காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். பச்சை மிளகா போட வேணாம், காஞ்ச மிளகா மட்டும் போடுங்க. மிளகா சூடு வந்த உடனேயே ஒரு 4 பல் பூண்டும் ஒரு 5-6 சின்ன வெங்காயமும் இது கூட சேர்த்துக்கோங்க. பூண்டு அதிகமாக சேர்க்க வேணாம், கொஞ்சம் பூண்டு வாசம் அதிகமாக இருக்கிறது மாதிரி இருக்கும். இப்போ லேசாக அதுவும் நமக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவு நிலக்கடலை சேர்க்குறேன். தோலை எடுத்துட்டு நான் வறுத்து வச்சுருந்த நிலக்கடலையை தான் இது கூட சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் நிலக்கடலை சேர்த்தா 2 ஸ்பூன் அளவு முந்திரி சேர்த்துக்கோங்க. உடச்ச முந்திரி தான் 2 ஸ்பூன் இருக்கிறது மாதிரி பார்த்துட்டு 2 ஸ்பூன் அளவு முந்திரி சேர்த்துக்குவோம். நம்ம நிலக்கடலை இதில் அதிகமாக சேர்த்தோம்னா நிலக்கடலை வாசனை அதிகமாக இருக்கும், முந்திரியோட வாசனை கம்மியாக போயிடும். அதனால் முந்திரியை 2 ஸ்பூனும் நிலக்கடலை 1 ஸ்பூனும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை கொஞ்சம் லேசாக நமக்கு நல்லா கொஞ்சம் வதங்கி வர்றது மாதிரி வறுத்து எடுத்துட்டு அரைச்சி எடுத்தோம்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்து அவ்வளோதான், சூப்பராக டேஸ்ட்டான நமக்கு முந்திரி சட்னி ரெடி ஆகிடுச்சி. இதை தோசை, இட்லி எது கூட வேணுமோ நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு முந்திரி சட்னி செஞ்சு சாப்பிட்லனாக்கா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் என்ன என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் போடவும் மறக்காதீங்க. லைக் போட்ட பிறகு ஹை பட்டன் காமிக்கும், அதில் நீங்கள் எனக்கு ஹை பட்டனை தொட்டுட்டு மார்க்கு கொடுக்கவும் மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?